எப்போய் இங்கே இருக்கேன் பாரு, நான் மெட்ராஸுக்கு போகிறேன், என் கூட வந்துடுறியா?
அதோ அந்த மஞ்சள் செடிக்கடியில் தண்ணி கேணிக்கு இருக்கு பார், அதாவது
இந்தா குடி, நான் மெட்ராஸ் போகிறேன்ப்பா, என் கூட வந்துரு.
போகணும்னா நீ போயிட்டு வாடா, உன்னை யாரும் தடுக்கலை, எங்களை கூப்பிடாத சொல்லிட்டேன்.
சரிப்பா, நான் போய்க்கிறேன், அதை விடு. எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க? களைக்கொல்லி மருந்தை வாங்கி நாளைக்கு அடிச்சு விட வேண்டியதானே, வேலை மிச்சமாக போகும்ல.
இல்லைடா மவனே, அந்த இயற்கை விவசாயம் பண்ணலாம்னு இருக்கேன், ரசாயனம்லாம் வேணாம். அவரை படிக்க ஆரம்பித்ததுலேருந்து மண்ணில் விஷம் போட மனசு வரலடா.
யாருப்பா அது?
சொல்கிறேன், அவர் மட்டும் இல்லைன்னா வேப்பலைக்கு காப்புரிமையை அமெரிக்கா வாங்கிட்டு போயிருப்பான்.
யாருப்பா அது?
அவர் தாண்டா நம்மாழ்வார்.
நீங்கள் காண்பது காவியத் தலைவன், நான் சசிகுமார். வேப்பிலையே விளையாத அந்த வெளிநாட்டுக்காரன் அமெரிக்காக்காரன் வேப்பிலைக்கு காப்புரிமை கேட்குறான் பார்த்துக்க. இது தெரிஞ்சுக்கிட்ட நம்ம நம்மாழ்வார் வெளிநாட்டுக்கு போய் அவனுக்கு காப்புரிமை தரக்கூடாதுன்னு வாதாடுறார். இந்த பாருங்க, உங்கள் ஊரில் மேரியம்மா மாதிரி எங்கள் ஊரில் மாரியம்மா. மாரியம்மானா வேற எதுவும் இல்லை, இந்த வேப்ப மரம்தான். ஊர் திருவிழாவில் தோரணம் கட்டுறதுலேருந்து அம்மை வந்தால் தொடையில தட்டுற வரைக்கும் இந்த வேப்பலை தான் எங்களுக்கு மருந்து அப்படின்னு சொல்லியிருப்பாரோ என்னமோ தெரியல. அமெரிக்காக்காரனுக்கு காப்புரிமை தரலை அவங்க. நம்ம தஞ்சாவூர் மாவட்ட இளங்காட்டுப்பள்ளியில் பிறந்தவர் தான் நம்ம நம்மாழ்வார். அவங்க ஊரில் இருந்து பத்து கிலோமீட்டரில் தான் இந்த கல்லணை கிடக்குது. அவங்க அப்பா அம்மா ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளுங்க இல்லை, ஏதோ சம்சாரிங்க, விவசாயிங்க. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவர் வேளாண்மை படித்தாரப்பா. காலையில் காட்டுக்கு களை எடுக்க போகிறதும், வந்து கை கால் கழுவிட்டு திரும்ப கல்லூரிக்கு போகிறதும், மாலையில் திரும்பி வந்து மம்பட்டியை தூக்கிட்டு காட்டுக்கு போகிறது தான் அவருடைய வேலை. கல்லூரியில் படிப்பை முடிச்சுட்டு இங்கே தெக்காம கோயில்பட்டிக்கு வேலைக்கு வந்து சேர்றாரு. அது ஒரு ஆய்வு பண்ண போல் அங்கே வேலைக்கு சேர்ந்துருக்காரு. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதங்கிற மாதிரி அவங்க பண்ணுற அந்த ஆராய்ச்சி எல்லாமே அந்த வட்டார மக்களுக்கு பயன்பட்டு வரல. ஆகாத ஆராய்ச்சியை ஆயுசுக்கும் நீங்கள் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா அங்கிலேருந்து வெளியேறிடுறார். அந்த சுற்று வட்டார பகுதியில் அப்போ இருக்கிறது என்னவோ மானாவாரி தான். மானாவாரினா கிணத்து தண்ணி, ஆற்று தண்ணி, போரு தண்ணி, பம்பு தண்ணி, அந்த தண்ணியும் இல்லாமல் மழை தண்ணியை வச்சுமே நம்பி பண்ணுற ஒரு விவசாய முறை. மழையை நம்புனா வரும், வராமல் போகும். அப்போது இவங்க கொண்டு வந்த அந்த ஹைபிரிட் விதைய மொட்டு விடுது, பட்டு போயிடுது, இல்லைன்னா மொட்டே விட மாட்டேங்கி. அதனால் இவங்க பண்ணுற இந்த ஆராய்ச்சி அந்த மக்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு ஐயா அதுலேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த பிறகு ஓசூரில் ஒரு நல்ல மனுஷன் ஏதோ ஊர்க்காரங்களுக்கு இந்த மாதிரி விவசாய உதவியும் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நம்மாழ்வாரும் அந்த ஊருக்காரங்களுக்கு, இளவட்ட பசங்களுக்கெல்லாம் இந்த இயற்கை விவசாயம்னா என்ன, எப்படி குறைஞ்ச முதலீட்டில் விவசாயம் பண்ணலாம், இதெல்லாம் சொல்லி தந்திருக்காரு. அந்த ஊர் இளைஞர் மன்றத்துக்கும் அங்கே இருக்கிற வனத்துறையினருக்கும் ஏதோ தகராறப்பா. இந்த இளைஞர்களை, இந்த இளவட்ட பசங்களை நம்மாழ்வார் தான் தூண்டி விடுறாருன்னு சொல்லிட்டு ஒரு புரளி வர, உடனே ஊர்க்காரங்களுக்கும் அதிகாரிக்கும் நம்மளால் எதுக்குடா பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு வெளியேறுறாரு நம்மாழ்வார். பிறகு எந்த ஊராக இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வருமா? சொந்த ஊர்லேயே கொஞ்ச நாள் இந்த மாதிரி இயற்கை விவசாயமும் இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்திருக்காரு. இயற்கை விவசாயத்தை முழு நேரமாக நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்காக ஊர் ஊராக காடு காடாக திரிஞ்சு இயற்கை விவசாயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரப்பா. வானகம்னு அப்படி ஒரு இயற்கை விவசாய மையத்தை ஆரம்பிக்கிறார். வானகம்னா ஒன்றும் இல்லை, காங்கிரீட் சுவர் போட்டும் சிமெண்ட் பூசியும் கட்டின மையம் இல்லை அது. இயற்கை விவசாயம் பண்ணுற ஒரு இடம். அங்கே இயற்கையாகவே இயற்கையோடு ஒன்றிணைந்த குடிசை இதுதான் அங்கே இருக்கும். அங்கே போய் இயற்கை ஆர்வலர்களும் குழந்தைகளும் எப்படி இயற்கை விவசாயம் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வானகத்தில் குழந்தைங்க வந்து கல்லோடையும் மண்ணோடையும் அப்படியே கலந்து விளையாடும்போது அதை பார்க்குறதுக்கு கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருக்கும் அப்பா. ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த இயற்கை விவசாயமும் அந்த நாட்டு விதைகளும் பெருசாக பேசப்படுமான்னு தெரியலப்பா. ஆனால் அதுக்காக அன்னைக்கு ஒரு நாள் ஓடுனாம் பாரு நம்மாழ்வார். ஓடுனார் ஓடுனாரு, ஆயுசுக்கும் ஓடுனார். அப்படிப்பட்ட அந்த நல்ல மனுஷனுக்கு ஒரு பாராட்டு தான்ப்பா இது. அப்பா, நீ இவ்வளோ நல்லவனாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. நான் கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஒரு கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு காசு பார்த்து வந்துடுறேன். நம்ம ஊரில் ஏதாவது செஞ்சு பொழைச்சிக்கலாம்ப்பா.
கவலைப்படாத ரமானே, நீ போயிட்டு வா, அப்பா பார்த்துக்கிறேன் இங்கே. நீ போயிட்டு வா சாமி.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் காவியத்தலைவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.